காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 115. பொதுமக்களுக்கு வாழ்க்கை வழிகாட்டிகள். பிராமணர்களின் லீடர்ஷிப் மாதிரி அதனிடத்தில் பௌத்த ஜைன பிக்ஷுக்களின் லீடர்ஷிப் பொதுஜனங்களுக்கு ஏற்படவில்லையா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஹிந்து மத குருவாக பேச வேண்டும் என்பதால் அன்றி பக்ஷபாதகம் இல்லாமல் பார்த்துத்தான் இப்படி சொல்கிறேன். பௌத்த ஜைன மதங்களில் எத்தனையோ பெரியவர்கள், உத்தமமான துறவிகள், அறிவாளிகள், உபகாரிகள், தியாகிகள் இருந்திருப்பது வாஸ்தவம். பௌத்தரான நாகார்ஜுனரின் பிலாசபியில் எனக்கே கொஞ்சம் அட்மிரேஷன் உண்டு. இந்த பிக்ஷுமார்கள் பிராமணர்களை விடவும் ஏனைய பொதுஜனங்களை கிட்டே சேர்த்து கொண்டு கலந்து பழகியதும் வாஸ்தவம். இப்படி இருந்தும் மக்களிடையே அவர்களுக்கு லீடர்ஷிப் என்பது ஏற்படவில்லை. ஏன்? லீடர்ஷிப் என்றால் என்ன? தாங்கள் போகிற வழியில் மற்றவர்களை நடக்க பண்ணுவதுதான் லீடர்ஷிப். இவர்களுடைய வாழ்க்கை முறையை நாம் ஐடியலாக கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஜனங்கள் யாரை பின்பற்ற முடியுமோ அதே பிரகாரம் யாரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் லீடர்ஷிப் உள்ளவர்கள். கிரகஸ்தாசிரமத்தில் தன் மாதிரி பெண்டாட்டி பிள்ளை குட்டிகளுடன் வாழ்க்கை நடத்துபவனைத்தான் பொதுமக்கள் லீடர்களாக கொள்ள முடியுமேயன்றி ஒரே வைராக்கியம் ஒரே தபஸ் என்று இருக்கிற பிக்ஷுக்களை எப்படி தங்களுக்கு வழிகாட்டும் லீடர்களாக கொள்ள முடியும்? அவர்களிடம் பக்தி மரியாதைகள் வேண்டுமானால் வைக்கலாம். ஆனால் வாழ்க்கை வழிகாட்டிகளாக அவர்கள் இல்லாதவரை அவர்களுக்கு லீடர்ஷிப் உண்டாக முடியாது. வேத தர்மத்தில் பிராமண ஜாதியை ஐடியலாக வைத்திருந்து இந்த ஜாதிக்காரர்களும் வாழ்க்கையின் பெரும் பகுதியை கிரகஸ்தாசிரமிகளாக கழிக்க வேண்டும் என்று இருந்ததால் இவர்களை மற்ற ஜனங்கள் ஐடியலாக கொண்டு பின்பற்ற முடிந்தது. அப்படியே பின்பற்றினார்கள். ஜாதி வித்தியாசம் இல்லாமல் புது மதம் பண்ணிய புத்தரும் ஜெயினரும் ஏராளமாக பிக்ஷுக்களை உண்டாக்கிய போது சந்நியாச ஆசிரமத்தின் தரமே குன்றி போக ஆரம்பித்தது. எத்தனையோ பேர் தப்பி போவதாக பிற்காலத்தில் ஏற்பட்டது. பிக்ஷு என்றாலே பொது ஜனங்களுக்கு அது பரிகாசமாக கூட ஆகிவிட்டது. அதாவது கிரகஸ்தனை விட கடும் நெறி உடைய பிக்ஷுக்களை முக்கியமாக்கியதால் முதலில் அவர்களுடைய ஸ்தானத்தின் உயர்வினால் லீடர்ஷிப் ஏற்படாமல் போயிற்று. அப்புறம் கடும் நெறி முடியாமல் பிக்ஷுக்களிலேயே பலர் ஒழுங்கு தப்பின போது அந்த தாழ்ச்சியினால் ஜன சமூகத்தின் கேலிக்கு அவர்கள் ஆளாக நேர்ந்து லீடர்ஷிப்புக்கு நேர் எதிர் திசையில் போகும்படி ஆயிற்று. மகேந்திர பல்லவனின் மத்தவிலாச பிரகசனத்தை பார்த்தால் போதும். நான் காட்ட வந்தது என்னவென்றால், பௌத்த ஜைன மதங்கள் ஏற்பட்ட பிற்பாடும் கூட பொது ஜனங்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டாலும் குல தொழிலை விடவில்லை என்பதுதான்.